வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்றைக்கி நம்ம வந்து கேங்லியான் சிஸ்ட் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கேங்லியான் சிஸ்ட் அப்படின்றது வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த மணிக்கட்டு விரிஸ்ட் ஜாயிண்ட்டு கிட்ட வரும், அப்படி இல்லைன்னா இந்த கைக்கு மேலே விரிஸ்ட் ஜாயிண்ட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வரக்கூடிய ஒரு சிஸ்ட்டு. சிலருக்கு வந்து ஆங்கிள் ஜாயிண்ட், அதாவது கணுக்கால்லையும் கால் பாதத்துலேயும் வரும். மோஸ்ட்லி இந்த விரிஸ்ட் ஜாயிண்ட்டு இந்த மேலே இல்லைன்னா இந்த சைடு இல்லை விரிஸ்ட் ஜாயிண்ட் மேலேயே லொக்கேட் ஆகி வரக்கூடிய ஒரு ஃப்ளூயிட் ஃபில்லான ஒரு சிஸ்டை தான் வந்து நம்ம கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். மோஸ்ட்லி இந்த கேங்லியான் சிஸ்ட் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட டெண்டான்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஜாயின்ஸு இல்லை டெண்டானில் இன்ஜுரி, காயங்கள் ஏற்படுறதுனால அந்த சிஸ்ட் ஒரு ஜெல்லி லைக் ஃப்ளூயிட் வந்து கலெக்ட் ஆகி அது வந்து ஒரு சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். மோஸ்ட்லி இது வந்து சர்ஜிக்கல் கண்டிஷன் சொல்லுவாங்க. சர்ஜரி பண்ணி அதை ட்ரைன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதியில் வித்தவுட் சர்ஜரி, எந்த விதமான அறுவை சிகிச்சையுமே இல்லாமல் மருந்துகள் மூலமாகவே ரொம்ப எளிமையாக ஒரு 3 மாதத்தில் குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கேங்லியான் சிஸ்ட்டு. இதை நம்ம எவிடன்ஸ்டோடையே பார்ப்போம். இந்த வீடியோட எண்டில் அந்த கேங்லியான் சிஸ்ட்டை நம்ம குணப்படுத்தின பேஷண்ட்ஸோட ஹேண்டில் நிறைய பேருக்கு இருந்து குணப்படுத்தியிருக்கோம், காலில் இருந்து குணப்படுத்தியிருக்கோம். ஸோ அந்த இதை நான் போஸ்ட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு வந்துருச்சுனாலே உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு பயப்படாதீங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு யாரும் சொன்னாலுமே நீங்கள் முதல்ல ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா வித்தவுட் சர்ஜரி இதை எளிமையாக சரி பண்ண முடியும். இந்த கேங்லியான் சிஸ்ட்ன்றது இந்த டெண்டான்ஸில் இல்லை ஜாயின்ஸில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுருது. ஸோ அங்கேருந்து ஃப்ளூயிட் ட்ரைன் ஆகி ஒரு சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிடுது. இது மோஸ்ட்லி பெயின்லெஸ்ஸாக தான் இருக்கும், சிம்டம்ஸ் ஏற்படுத்தாமல் இருக்கும். பட் எப்போ இது வந்து நர்வ்ஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணுதோ, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு அழுத்தப்படும் போது பெயின் இருக்கும். அப்போ ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் கூட பண்ண முடியாது, மூமெண்ட்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பெயின் கொடுக்கும், ஒரு வீக்னஸ் இருக்கும், ஒரு பொருளை கூட கேரி பண்ண முடியாது, அந்த கை வீக்னஸாக இருக்கும், ஒரு நம்னஸ் மரத்து போன உணர்வு கொடுக்கும், ஒரு கூச்சம் இருக்கும், டிங்லிங் சென்சேஷன் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் ஏற்படும். மோஸ்ட்லி பெயின்லெஸ்ஸாக எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். நர்வ் ஸ்ட்ரக்சரை கம்ப்ரஸ் பண்ணும்போது மட்டும்தான் பெயின் ஏற்படும். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் பெயின் இல்லாமல் இருக்குன்னு விட்டுருவாங்க. ஆனால் கைக்கு நிறைய ஒர்க் கொடுக்கும்போது பெயின் வரும். இல்லை லேட்டரான் இது வந்து இருக்க இருக்க பெருசாக டெவலப் ஆகிட்டு வரும். ஸோ பெருசாக ஆகும்போது வலியை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி கேங்லியான் சிஸ்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. சில பேஷண்ட்டுக்கெலாம் நம்ம மருந்து கொடுத்து ஒரே மாதத்தில் சரியானதெல்லாம் இருக்குது. சில பேஷண்ட்டுக்கு 3 மாதம் டைம் எடுக்கும். ரொம்ப ரேராக தான் வந்து ரொம்ப கைக்கு மூமெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 4-5 மாதம் டைம் எடுக்கும். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தோன்னா நம்ம கொடுக்குற மெடிசன்ஸில் 1லேருந்து 3 மாதத்துக்குள்ளார நிறைய பேருக்கு சரியாயிடும். ஸோ இந்த கேங்லியன் சிஸ்டுக்கு ஹோமியோபதியில் ரூட்டா, பென்சோயிக் ஆசிட், கல்கேரியா கார்ப், சைலீஷியா அப்படின்னு நிறைய எண்ணற்ற மருந்துகள் இருக்குது. அவங்களோட சிம்டம்ஸ் சிமிலாரிட்டி பார்த்து அவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குது, பெயின் இருக்கா, வித்தவுட் பெயின் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு டேப்லெட்ஸு, அதுக்கான ஆயின்மெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கும்போது மருந்துலேயே வித்தவுட் சைடு எஃபெக்ட் ரொம்ப சீக்கிரம் குணமாகக்கூடிய ஒரு சிம்பிளான டிசீஸ் தான் இந்த ganglion cyst. So ganglion cyst இருக்குன்னா இனிமேட்டு யாரும் பயப்பட வேண்டாம், பேனிக் ஆக வேண்டாம், சர்ஜரி நினச்சி கவலைப்பட வேண்டாம். வித்தவுட் சர்ஜரி ஹோமியோபதியில் எக்ஸலண்ட்டாக க்யூர் ஆகக்கூடிய மருந்துகள்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த எவிடன்ஸ் ஃபோட்டோவை நான் போடுறேன், இதையும் பாருங்கள். ஸோ கேங்லியன் சிஸ்ட் ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். ஸோ அதை கொடுத்து எந்த கவலையும் வேண்டாம். இந்த வீடியோவை உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருந்தால் பலனடையட்டும். நன்றி.